போராட்டம், வாழ்வா சாவா போராட்டம், நியாயமான போராட்டம், கண்ணீர் மல்க போராட்டம்.
181வது கோரிக்கையில் சொன்னதை நிறைவேற்றுங்கன்னு தான் கேட்குறேன். ரொம்ப வறுமைங்க ஐயா, சத்தியமாக இவன் கடனாக ஆகி ஆகி வந்து பார்ட் டைம் டீச்சரு ஒரு 500 1000 2000 பேர் செத்து போயிட்டாங்க.
குடும்பத்து சார்பாக இங்கே நாங்கள் பிரச்சாரம் பண்ணி ஓட்டு வாங்கி திமுகவை ஜெயிக்க வச்சோம். ஆனால் அவங்க ஒரு துளியளவு கூட எங்களை வந்து கன்சிடரே பண்ணல. இவங்க வந்து 4 வருஷம் ஆச்சு, இன்னுமே எங்களுக்கு வந்து எந்த ஒரு நன்மையும் இது வரைக்கும் நடக்கலை.
13 ஆண்டுகளாக பகுதி நேர வேலையை செஞ்சிட்ருக்கிறோம். இந்த பகுதி நேர வேலையை செய்கிறதுனால வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு கௌரவ குறைச்சலாக ஒரு மரியாதை இல்லாமல் நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களை நடத்துகிறாங்க எல்லாருமே, சமுதாயமும் சரி பள்ளியும் சரி, எல்லா இடத்துலையுமே வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிறோம். எங்களுக்கு தேர்தல் வாக்குறுதி 181 நிறைவேற்றணும். வேறு எந்த குறிக்கோளும் எங்களுக்கு இல்லை. வாழ்வாதாரம் எங்களுக்கு பாதிக்கப்படுது. அதுதான் இப்போது இதே மாதிரி பகுதி நேரமாக வேலை செஞ்ச மற்ற மாநிலங்களில் இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாருமே நிரந்தரப்படுத்திட்டாங்க. எல்லா பள்ளிகளிலையுமே எல்லா அரசுமே அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற அரசும் நிறைவேற்றியாச்சு. ஆனால் தமிழக அரசு மட்டும் எங்களை 13 வருஷமாக எங்களை சித்திரவதை பண்ணாத குறையா எங்களை பாதிக்கப்பட்டு வச்சிருக்குது. இதிலிருந்து 181வது அறிக்கை, தேர்தல் அறிக்கை 181வது அறிக்கையில் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் நிறைவேற்றுவோம், அதுவும் 100 நாளில் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நாங்கள் செய்கிறோம், நிரந்தரப்படுத்துகிறோம், எங்களுக்கு வந்து ஒரு விடியல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எந்த ஒரு விடியலும் எங்களுக்கு தெரியலை. நாங்கள் இருள்லேயே இருக்கிறோம்.
கலைஞர் எதிர்கட்சியில் இருக்கும்பொழுது 2024 வந்து நம்ம முதல்வர், தற்பொழுதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உங்கள் பகுதி நேர ஆசிரியர்களை நான் 100 நாட்களில் வந்து உங்களை பணி நிரந்தரம் செய்கிறோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கை 181 அறிக்கையிட்டார். இதுவரைக்கும் எங்களுக்கு நிறைவேற்றப்படவில்லை. எங்கள் வாழ்வாதாரம் பாதிச்சிட்டு இருக்குதுங்க. நாங்கள் 13 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையிலும் 14வது ஆண்டு நிறைவடையும் தருணத்தில் உள்ளோம். இன்னும் எங்களை நாங்கள் பரிசீலனையில் வைத்திருக்கிறோம், படிப்படியாக செய்கிறோம் அப்படி என்று தான் சொல்லி வைத்திருக்கிறார்கள்.
பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுவரைக்கும் எங்களுக்கு சரியான முடிவு கிடைக்கவில்லை. 3 மணி அளவில் எங்களை வெளியில் கைது பண்ணி அனுப்பிவிடுகிறோம் என்று சொன்னார்கள். இதுவரைக்கும் அனுப்பவில்லை. எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் எங்களை அழைக்கவும் இல்லை, ஊடகங்களையும் உள்ளே விடவில்லை.
எந்த ஒரு ஊடகங்களையும் இங்கே கொண்டு வந்து விடலை.
பகுதி நேர ஆசிரியர்கள் கடந்த 13 ஆண்டுகளாக தங்களுடைய பணி நிலைப்பை கேட்டு போராடி வருகின்றனர்.
ஆளுகிற திமுக அரசு எதிர்க்கட்சியாக இருக்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இந்த ஆசிரியர்களை நேரில் சந்தித்து கண்டிப்பாக திமுக ஆட்சி வந்தவுடன் அவர்கள் பணி நிலைப்பு ஏற்படுத்தப்படும், உடனடியாக செய்யப்படும் என கோரிக்கை வைத்தார். திமுக ஆட்சி வந்து கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகளுக்கு மேலாகுது, கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் தமிழக அரசு இந்த பகுதி நேர ஆசிரியர்களை கிட்டத்தட்ட 12,000 பேர் வெறும் 12,500 ரூபாய்க்கு மாத ஊதியத்திற்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது மிக மோசமான விஷயம். இவங்க கடந்த 3 ஆண்டுகளில் பல நேரங்களில் போராடிட்டாங்க, பல வகையில் போராடிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு பணி நிலைப்பு தரவே இல்லை. மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த போராட்டத்திற்காக இன்றைக்கு கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இன்றைக்கு போராடிய இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரையும் காவல்துறை, தமிழக காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. 3 இடத்துல வச்சுருக்காங்க. ராஜரத்னம் ஸ்டேடியம், இன்றைக்கி இங்கே ஆல்பர்ட் தேட்டர் பக்கத்தில் இருக்கிற சிராஜ், அப்புறம் நேரு ஸ்டேடியத்தில் 3 இடத்துல வச்சுருக்காங்க. இது கண்டனத்துக்குரியது. போராடுகிற ஆசிரியர்களை கைது செய்வது சட்டத்துக்கு புறம்பானது, மனிதநேயத்திற்கு எதிரானது. முக்கியமான விஷயம் என்னென்னா, பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இந்த ஆசிரியர்களை சந்தித்து, போராடுகிற ஆசிரியர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வந்தபோது இங்கே இருக்கிற தமிழக காவல்துறை எங்களை உள்ளே போய் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க விடலை. அவங்க வந்து பயப்படுறாங்க. தமிழக அரசு பயப்படுது. மு.க. ஸ்டாலின் அவர்கள் பயப்படுறாரு. இந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆசிரியர்களின் ஓட்டை வச்சு தான் அவர் ஆட்சிக்கு வந்தார். ஆசிரியர்களோட கோரிக்கையான இந்த பணி நிலைப்பாக இருக்கட்டும், ஊதிய முரணாக இருக்கட்டும், பழைய ஓய்வூதிய திட்டமாக இருக்கட்டும், எந்த விஷயத்திலையும் இந்த திமுக அரசு, குறிப்பாக திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் எந்த விதத்திலையும் செவி கொடுத்து செய்யலை. இவங்களுக்கான கோரிக்கை நிறைவேற்றலை. இதில் மிக வெட்கக்கேடான விஷயம் என்னென்னா, இந்த துறையுடைய அமைச்சர் இவர்களை சந்தித்து பேச மாட்டார். சென்ற ஆண்டு இந்த துறை இதே ஆசிரியர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் இந்த ஆண்டு அதிகாரிகளை வச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஏன் இந்த அமைச்சருக்கு இவர்களை சந்திப்பதை விட வேற என்ன முக்கியமான வேலை இருக்க போகுது? உங்களுக்கே தெரியும், இந்த அமைச்சர் பிறந்தநாள் விழாக்கெல்லாம் கொண்டாடுறாரு. ஆனால் இந்த நியாயமான கோரிக்கைக்காக போராடுகிற ஆசிரியர்களை சந்திக்கிறதுக்கு இந்த அமைச்சர் பயப்படுறாரு. இன்னைக்கு போராடுகிற ஆசிரியர்களுக்கு சார்பாக இங்கே வந்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற அரசியல் இயக்கங்கள், குறிப்பாக எதிர்க்கட்சிகள் சார்ந்த பிரமுகர்களை இந்த காவல்துறையை வைத்து இவர்கள் அடக்குமுறை செய்கிறார்கள். உள்ளே போய் அவங்கள சந்தித்து அவங்களுக்கு ஆதரவு சொல்ல விடலை. உள்ளே அந்த மண்டபத்தில் தண்ணி வசதி இல்லை, டாய்லெட் வசதி இல்லை. ஏகப்பட்ட பெண் ஆசிரியர்கள் அங்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவர்கள் காவல்துறை கொடுத்த உணவு கூட உண்ணாமல் அவர்கள் வந்து போராட்டத்தை தொடங்கிட்டு இருக்காங்க. காலை முதல் இன்று இப்போ வரைக்கும் அவங்க கோஷம் எழுப்பிட்டு இருக்காங்க. இதை தமிழக அரசு உற்று கவனிக்க வேண்டும்.
கடந்த 13 வருஷமாக வந்து பார்ட் டைம் டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு 8 பிரிவில் வேலை பார்க்குறோம். நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகிறப்ப 16,500 பேர் இருந்தோம். இப்போ 4000 பேர் இறந்துட்டாங்க.
4000 பேர் இறந்துட்டாங்க.
4000 பேர் இறந்து போயிட்டாங்க.
எதன் காரணமா?
குடும்ப சூழ்நிலை, வயது மூப்பு, ஸ்ட்ரெஸ், இந்த வேலை பார்க்குற சம்பள பற்றாக்குறை, வெறும் 12,000 வச்சு இந்த குடும்பத்தை ஓட்ட முடியல. வீட்டு வாடகை கொடுக்க முடியல, பாலுக்கு எந்த அத்தியாவசிய தேவை நிறைவேற்ற முடியல. இந்த குறைந்த சம்பளத்தில் நாங்கள் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் மாணவர்களோட நலன் கருதி நாங்கள் வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த அரசு வந்து எங்களோட 186வது தேர்தல் அறிக்கையின் படி மீது எங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே நடவடிக்கையும் எடுக்கலை.
இல்ல, ஆனா திமுகவோட அரசு வந்தா ஆசிரியர்களுக்கு அரசு பணியாளருக்கு நன்மை செய்வாங்கன்னு சொல்லுவாங்க.
அப்படி தான் சார். அதை அந்த நம்பிக்கையில் தான் நாங்களும் ஓட்டு போட்டோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்து சார்பாக நாங்கள் பிரச்சாரம் பண்ணி ஓட்டு வாங்கி திமுகவை ஜெயிக்க வச்சோம். ஆனால் அவங்க ஒரு துளியளவு கூட எங்களை வந்து கன்சிடரே பண்ணல. இவங்க வந்து 4 வருஷம் ஆச்சு, இன்னுமே எங்களுக்கு வந்து எந்த ஒரு நன்மையும் இது வரைக்கும் நடக்கலை. நாங்களும் எவ்வளவோ போராட்டம் பண்ணோம், எவ்வளவோ அமைச்சரை பார்த்தோம். அமைச்சர் பார்க்குறப்பெல்லாம் படிப்படியாக செய்வோம், படிப்படியாக செய்வோம்னு சொல்கிறாரு. எந்த படியாக வந்திருக்காருன்னு இது வரைக்கும் எங்களுக்கும் தெரியல. கலைஞர் ஆட்சின்னு அவர் பேருக்கு இப்போ நாங்கள் வந்து இது கலைஞரோட ஆட்சி, கலைஞரோட ஆட்சின்னு சொல்கிறாரு. ஆனால் கலைஞர் செஞ்ச அளவில் துளியளவு கூட இந்த ஸ்டாலினோட அரசு எங்களுக்கு செய்யலை. ஸ்டாலின் வந்து என்ன சொன்னார், ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரப்போ நாங்கள் இதுக்கு முன்னாடி போராடினப்பெல்லாம் அவர் வந்து போராட்டத்துக்கு வந்து முன்னேற்று நின்று நாங்கள் வந்தால் கண்டிப்பாக செய்வோம்.
எதிர்கட்சியா இருக்கு.
எதிர்கட்சியாக இருக்கப்போ எல்லா போராட்டத்துக்கும் அவர் வந்தார், அவங்க கட்சிக்காரங்க வந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து எந்த ஒரு இதுக்கும் அவர் வரல, அவங்க கட்சிக்காரங்க எங்களை வந்து பார்க்கல. அவர் வந்தால் 100 நாளில் வந்து எங்களை பணி நிரந்தரம் செய்கிறேன்னு சொன்னார். ஆனால் இது வரைக்கும் இப்போ நான் 2000 நாட்களை கடந்துட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கு பணி நிரந்தரம் நடக்கலை. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்டாலினோட அரசு கலைஞரோட ஆட்சின்னு பேருக்கு சொன்னால் மட்டும் பத்தாது, எங்களை பணி நிரந்தரம் பண்ணி எங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன். பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க சார். ஆனால் வந்து எப்பவும் சொல்கிற மாதிரி நிதியில் சரியில்லை, நிதியில் சரியில்லைன்னு சொல்கிறாங்க தவிர எங்களுக்கு வந்து ஒரு தீர்வே கிடைக்கல இது வரைக்கும். கண்டிப்பாக நாங்கள் வந்து இப்போ இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காம நாங்கள் விட மாட்டோம். எங்களுக்கு எங்கள் வாழ்வாதாரம் போச்சு, 15 வருஷம் சர்வீஸ் போச்சு, வாழ்க்கை 15 வருஷம் வாழ்க்கை போச்சு, எங்களோட இளமையும் போச்சு, எங்களோட கல்வி போச்சு, எங்களோட எதுவுமே செய்ய முடியல. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டாலினோட அரசு கண்டிப்பாக எங்களை பணி நிரந்தரம் பண்ணால் தான் எங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளியே கிடைக்கும்.
மாதம் எவ்வளவு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க?
சார்? 5000 ஆரம்பித்தோம் சார். அப்புறம் 7000 ஆச்சு, 7700 ஆச்சு, 10,000 ஆச்சு, 12,500 நிற்கிறேன் சார். இந்த 12,500 வச்சு இன்றைக்கி இருக்க குடும்ப விலைவாசி ஏற்றத்துக்கு வந்து எங்களால் குடும்பம் ஓட்ட முடியல. அதனால் வந்து இந்த 12,500 எங்களுக்கு ஒரு சொற்ப, நாங்கள் வேறு வேலைக்கும் போக முடியல. இந்த மாதத்து 3 நாள் இங்கே போயிட்டா மற்ற நாள் எங்கே போவோம் நாங்கள்? எந்த வேலையில் சேர்ப்பாங்க எங்களை? எங்களுக்கு எந்த வாழ்வாதாரமும் கிடையாது. எங்கள் எல்லாரோட வாழ்க்கையும் போச்சு சார். இதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணினா தான் எங்கள் வாழ்க்கையில் ஒளியாக இருக்கும். அடுத்து வந்து உங்கள் நல்லாட்சி நடக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணி கொடுங்க சார். உணவு வந்து கொண்டு வந்தாங்க. நாங்கள் வந்து அவங்க வந்து எங்களுக்கு முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் உணவு அருந்த மாட்டோம்னு சொல்லி எல்லாருமே வந்து போராட்டத்தில் நாங்கள் அறிவிச்சிருக்கோம்.
உண்ணாவிரதத்துல இருக்கு.
உண்ணாவிரத்தில் நிற்கிறோம். இது வரைக்கும் எந்த அமைச்சரோ, எந்த கல்வி அமைச்சரோ, எந்த அதிகாரிகளும் எங்களை வந்து பார்க்கல. இது வரைக்கும் நாங்கள் உண்ணா நிலையில தான் நிற்கிறோம். நிறைய ஒரு 2-3 டீச்சர்ஸ் மயக்கம் போட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்காங்க. எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கிடைச்சா எங்கள் எல்லாமே கிடைச்சிது சார். எங்களுக்கு வந்து மருத்துவ விடுப்பு கிடையாது, சிஎல் கிடையாது, இஎல் கிடையாது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எந்த ஒரு பேசிக் பிளான் இதுவுமே பலனுமே எங்களுக்கு இல்லை. நாங்கள் ஒரு சொற்ப ஊதியத்தில் தொகுப்பூதியமாக கூட கிடையாது. நாங்கள் வந்து டெய்லி வேஜஸில் ஒர்க் பண்ணிடுறோம் இது வரைக்கும். இவங்க வந்தால் எங்களை பணி நிரந்தரம் பண்ணேன்னு சொன்னதுனால நாங்கள் வந்து இத்தனை வருஷமாக நாங்கள் ஓட்டு போட்டு நாங்கள் வந்து அவங்கள ஜெயிக்க வச்சு இத்தனை வருஷம் நம்பிக்கையில் தான் இருக்கோம். தேர்தல் அறிக்கை 181 வந்து பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்னு இந்த ஆட்சியில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கலைஞர்னு சொன்னார். பட் அவர் வந்து அப்போ இறந்து போயிட்டார்.
அவங்க ஆட்சிக்கு வரல. ஆனால் இவங்க ஸ்டாலினோட அரசு நாங்கள் வந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம்னு சொன்னாங்க. தேர்தல் அறிக்கை 181 சொல்லியிருக்காங்க. அதன்படி இந்த ஆட்சி முடிகிறதுக்குள்ளே எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணி கொடுத்தாகணும்.
181 வாக்குறுதி, நாங்கள் தேர்தல் வந்தால் உங்களுடைய வெற்றி பெற்றால் 181 வாக்குறுதி உங்கள் நிறைவேற்றப்படும், உங்களை பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்னு சொன்னார்கள். இன்று வரை எங்களை பணி அமர்த்தப்படவில்லை. எங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. போராட்டத்தை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 8500 பேர் இன்றைக்கெல்லாம் நான் கலந்து கொண்டிருக்கிறோம்.
ஆசிரியர் தகுதி தேர்வுன்னு சொல்லி ஒன்று வச்சாங்க. 95 மதிப்பெண்களுக்கு மட்டும். அது எப்படின்னா 1125 பேருக்கு மட்டும்தான். அதில் நாங்கள் 14,000 பேர் தேர்வு எழுதினோம். 14,000 பேரில் 10,000க்கும் மேற்பட்டவர்கள் அதில் அதாவது வெற்றி பெற்றாங்க, ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண்ணுக்கு மேலே பெற்றாங்க. அதில் சீனியாரிட்டியில் வெறுமனே 1125 பேர்களுக்கு மட்டுமே தகுதியும், அதாவது சீனியாரிட்டி மூலமாக வந்து மூப்பு அடிப்படையில் அவங்களுக்கு பணி நிரந்தரம் படுத்தினாங்க.
மொத்தம் எத்தனை பகுதி நேர ஆசிரியர்கள் இருக்கீங்க தமிழ்நாட்டில்?
மொத்தம் முதல்ல 16,649 பேர் முதல் முதல்ல 5,000 ரூபாய் பணிக்கு வேலை செஞ்சாங்க.
பணி அமர்த்தப்பட்டோர்
அதுக்கு பணி அமர்த்தப்பட்டோம். அதுக்கு பிறகு படிப்படியாக இந்த வேலை 5,000 ரூபாய் சம்பளத்தில் நம்மளால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, குடும்பம் நடத்த முடியாதுன்னு சொல்லி வேறு வேலையை தேடி போயிட்டாங்க. பல பேர் இறந்துட்டாங்க. பல பேர் இந்த வேலையில்.
இறந்துட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு 2000 3000 மக்கள் மருத்துவ காப்பீடு இல்லாமல் இறந்து விட்டார்கள்.
இப்போ ஐயா சொன்னாங்க, கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்களுக்கெல்லாம் வந்து காசு கொடுத்து உதவுறாங்க.
10 லட்சம் கொடுக்குறாங்க. நாங்கள் ஆசிரியர் ஒரு 12,000 வைத்து எப்படி குடும்பம் நடத்துவது?
ஆனால் ஆசிரியராக வேலை செஞ்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
நாங்கள்
இந்த வேலையை செஞ்சுட்டு நாங்கள் 3 நாளைக்கு வாரத்தில் 3 நாள் ஆசிரியராக பணி செஞ்சுட்டு எங்கே போய் சித்தாள் வேலை செய்ய முடியுமா?
வேற வேலைக்கு போகவும்
ஜவுளி கடையில் வேலை செய்ய முடியுமா? இல்லை எந்த வேலைக்கு தான் நாங்கள் போக முடியும்? வேறு எந்த வேலைக்கு முழுசாக போய் செய்ய முடியும்? இந்த வருமானத்தை வச்சு எப்படி குடும்பம் நடத்த முடியும்? வாடகை கொடுக்க முடியுமா? சாப்பிட முடியுமா? எந்த வேலையை செய்ய முடியும்? எங்களையும் கண் கொண்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் முழுசாக எங்களுக்கு நிரந்தரப்படுத்தணும். 181 தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றணும். வேற எதுவுமே கிடையாது.
நிறைவேற்ற வேற எந்த.
நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த 2012லேருந்து 16,549 பகுதி நேர ஆசிரியர்களை வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் எங்களை நியமிக்கப்பட்டார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 5 ஆண்டு ஆட்சியும் போச்சு. எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து 5 ஆண்டு கால ஆட்சியும் போயிடுது. 10 ஆண்டு காலம் போன உடனே இவங்க 2 எலெக்ஷன் அறிக்கையில் சொன்னாங்க, தேர்தல் அறிக்கையில் உங்களை வந்து பகுதி நேர ஆசிரியர் பணி நிரந்தரம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஆட்சிக்கு Dmk வந்தோம், இது வரைக்கும் வந்து 4 வருடம் ஆகிறது. ஆனால் இது வரைக்கும் எங்களை பணி நிரந்தரம் பண்ணலை.
கேட்டாக்கா நிதி நிலைமை சரியில்லை, நிதி நிலைமை சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏகப்பட்ட 12,500 ரூபாய் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு எப்படி ஒரு மனிதன், தனி மனிதன் ஒரு குடும்பம் நடத்த முடியும்? இதே எம்எல்ஏவோ ஒரு அமைச்சரோ இல்லை மற்ற ஒரு சாதாரண ஒரு மனிதனோ 12,500 ரூபாயில் குடும்பம் நடத்த முடியுமா? இன்றைய காலகட்டத்தில் யாராலையுமே முடியாது. ஆனால் எங்களை 3 அரை நாட்கள் பள்ளியில் வேலை செய்யணும்னா எப்படி நாங்கள் செய்ய முடியும்? இதனால் வேறு வேலைக்கு நாங்கள் எங்களால் செல்ல முடியலை. எங்களால் வந்து பொருளாதார நெருக்கடியில் நாங்கள் ரொம்ப மிகவும் பின்தங்கிய நிலைமையில் இருக்கோம். பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியல, வயதானவங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு எங்களால் பண்ண முடியல. மிகவும் ரொம்ப ஏழ்மையான நிலைமையில் இருக்கிறோம்.
எந்த ஊர்ல இருந்து நான் வந்திருக்கேன்?
நாங்கள் வந்து திண்டிவனம் பகுதியிலேருந்து விழுப்புரம் மாவட்டம் சார்ந்து திண்டிவனம் பகுதியிலேருந்து வந்திருக்கோம். நான் பகுதி நேர உடற்கல்வி ஆசிரியர். இப்போ பார்த்தீங்கன்னா வேலை கூட பார்த்தீங்கன்னாக்கா அருகாமையில் கிடையாது எங்களுக்கெல்லாம். என்னோடய சொந்த ஊர் திண்டிவனம். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நான் வேலை செய்கிறது அப் அண்ட் டவுனு 160 கிலோமீட்டர் இருக்குது. இது வாங்குகிற சம்பளம் போய் வர
கோஷம் போட்டிருக்காங்க, கோஷம் போட்டிருக்காங்க, அதை மட்டும் எடுத்துட்டு வந்துருமா?
பேருந்து பயண செலவு ஆகிறது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நாங்கள் வந்து 10ஆம் தேதி, இந்த டிசம்பர் 10ஆம் தேதி வந்து நாங்கள் கோட்டை முற்றுகை போராட்டத்துக்காக வந்தோம். 181 தேர்தல் வாக்குறுதி அவங்க திமுக அரசு கொடுத்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்த 100 நாளில் நாங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களை பணி நிரந்தரம் பண்ணுவோன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் பணி நிரந்தரம் பண்ணலை. நாங்கள் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு தான் நாங்கள் கோட்டை முற்றுகை போராட்டமாக இன்று நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்து எங்களை காலையில் வந்து எங்களை வந்து போலீஸு வந்து காவல்துறை எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி அந்தந்த பல்வேறுபட்ட பகுதிகளை பிரித்து கல்யாண மண்டபத்தில் அடைச்சி இன்றைக்கி நாங்கள் எழும்பூர் ரயில்வே அருகில் உள்ள 10,000 பேரும் ஒன்று மொத்தமாக நாங்கள் கூட்டினோம். எங்களை பல்வேறு கட்ட இடங்களில் பிரித்து இன்றைக்கி நாங்கள் எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷன் அருகில் உள்ள ஒரு மண்டபத்தில் அடைச்சி வச்சுருக்காங்க. மீதியும் சிலரை வந்து ராஜரத்ன ஸ்டேடியத்தில் அடக்கி வச்சுருக்காங்க. நாங்கள் பல்வேறு கட்டமாக பிரித்ததுனால எங்களுடைய கோரிக்கையை அரசாங்கம் எங்களை ஏற்றுக்கவே இல்லை. இது வரைக்கும் எந்த ஒரு அமைச்சரோ இல்லை அரசு ஊழியர்களோ அதிகாரிகளோ யாரும் எங்களை வந்து சந்திரித்து உங்களுக்கு என்ன கோரிக்கைன்னு யாரும் எங்களுடைய தீர்வு யாரும் காண வரவில்லை இது வரைக்கும்.
ரொம்ப கடுமையான சூழ்நிலை. இந்த 12,500 ரூவா சம்பளத்தை வாங்கி குடும்பத்தை எங்களால் ரன் பண்ண முடியல. ப்ளஸ்ஸு எங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு மதிப்பு மரியாதையும் இல்லை. பள்ளிக்கூடத்தில் போனால் என்ன நலத்திட்டங்கள் இருக்கோ, கவர்மெண்ட்டு அரசு துறையில் என்ன நலத்திட்டங்கள் இருக்கோ, செருப்பு, geometry box, bag A to Z பூரா நாங்கள் அதையும் கொடுக்குறோம். அதையும் கரெக்டாக எங்களை பயன்படுத்துகிறாங்க. சில லேடிஸ் ஸ்டாஃப்ஸை வந்து 3 நாள் ஃபுல் டே வேலை வாங்குறாங்க.
அதனால் இப்போ பல சட்ட சிக்கல் இருக்குது. இதெல்லாம் சொல்லி பார்த்துட்டோம், அமைச்சர்கிட்டையும் சொல்லிட்டோம், அமைச்சர்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கோம். அதிகாரியை பாருங்கன்னு சொல்கிறாங்க, அதிகாரியை கேட்டால் அமைச்சரை பாருன்னு சொல்கிறாங்க. இதனால் பல சட்ட சிக்கல் பிரச்சனைகள் இருக்குது. எங்களை சரி பண்ணணும்னு நினச்சா இந்த ஜனவரியில் 181வது கோரிக்கை நிறைவேற்றினா இந்த ஜனவரிலேருந்து எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும்.
இல்லை சார், பகுதி நேர ஆசிரியர் அனைவருமே வந்து தேர்வில் பாஸ் பண்ணவங்க தானே?
இல்லை, ஆமாம் ஆமாம், எங்களுக்கு ஆரம்பத்திலே வந்து எங்களுக்கு டிஆர்பி தான் எடுத்தது, ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து எங்களை எடுத்தது.
அந்த தேர்வு
அதே சேம் தான் நாங்கள் இருக்கோம். அவங்களுக்கே தெரியும். அவங்க அன்னைக்கு சூழ்நிலைக்கு 10 வருஷமாக ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் ஒரு நம்பிக்கை துரோகம் மாதிரி 10 வருஷமாக இருந்து அவங்க செய்யலை. ஆனால் எங்கள் தலைவர் வந்து என்ன சொன்னார், 181வது கிராம சபையும் சரி, அவர் தேர்தல் அறிக்கையில் 181வது கோரிக்கையில் கொடுத்ததும் சரி, ஒரு வார்த்தை பணி நிரந்தரம் செய்யப்படும், பகுதி நேர ஆசிரியர்கள் நாங்கள் பணி நிரந்தரம் வந்த உடனே செய்வோம்ட்டாரு. ஆனால் 4 வருஷம் ஆச்சு செய்யலை. கைதுன்றது ஒரு 11:15க்கே பண்ணிட்டாங்கய்யா, 11 11:30 மணிக்கே பண்ணிட்டாங்க. நாங்கள் ஒரு 1 மணி வரைக்கும் டைம் கேட்டேன். ஏண்டா நாங்கள் சவுத்துலேருந்து வர்றோம், தென் மாவட்டத்துலேருந்து வர்றோம், மதுரை தேனி.
நீங்கள் எந்த ஊருங்க? மதுரை.
அந்த நாங்கள் தென் மாவட்டத்தில் வரும்போது எங்களை எஸ்பிசிஐடி 1 மணி வரைக்கும் எங்களை போகவே விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கார். நாங்களே 2 பஸ்ஸு மாறித்தே வந்தோம். எங்கள் சொந்த பஸ்ஸுவே 2 வேனை மாற்றி மாற்றி தான் வந்தோம்.
வர்ற வழியிலே உங்களை மறிச்சு
வர்ற வழியே மறிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு அடக்குமுறைக்கு என்ன காரணம்னு தெரியல.
இல்லை சென்ற
இன்றைக்கி நாங்கள் பிரச்சனை பண்ணலை, இன்றைக்கி நாங்கள் பிரச்சனை பண்ணலை. 181வது கோரிக்கையில் சொன்னதை நிறைவேற்றுங்கன்னு தான் கேட்குறேன். ஆனால் 4 வருஷமாக எங்களை போட்டு வயிறு பூரா காயுதுங்கய்யா.
இல்லை எத்தனை இடத்துல வந்து கைது பண்ணி அடைச்சி வச்சாங்க?
ஐயா ஒரு 3 இடத்துல அடைச்சிருக்காங்கய்யா. 3 இல்லைங்க, ஒரு 6 சாப்பிட்லைங்க, சாப்பிடல, யாருமே சாப்பிடலைங்க.
உணவுகள்லாம் கொடுத்தாங்களா? உணவு தண்ணீர் இல்லை அரசாங்க தரப்புல ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்ட
ஏற்பாடு பண்ணாங்கய்யா. ஆனால் எந்த பதிலும் வரலன்ற காரணக்காண்டி, கரெக்டான ரீசனபிளாக பதில் வரலன்றக்காண்டி அவங்க சாப்பிடலைங்க, நாங்களும் சாப்பிடலைங்க. ரோட்டில் உட்காந்துருக்கீங்க, இன்னும் சாப்பிட மாட்டோங்கய்யா. பேச்சுவார்த்தைக்கு நம்ம மாநில நிர்வாகி கூப்பிட்ருக்காங்கய்யா. பேச்சுவார்த்தை சரியான முறையில் அமையலண்டா கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நைட்டு எத்தனை மணி ஆனாலும் நாங்கள் போக மாட்டோங்க
எத்தனை பேர் வந்து போராட்டத்தில் கலந்துக்கிட்டு?
ஐயா. ஒரு 6000 பேர் வந்துட்டேங்க, 6000 பேருங்க ஐயா.
6000 பேர் வந்து.
நான் ஒரு 10,000 பேர் வர வேண்டியதுங்க. இந்த போலீஸோட அடக்குமுறைனால எங்களால் வர முடியலைங்க. ரொம்ப கடுமையான இருக்கும். இன்னும் ஒரு நாங்கள் அவங்க வந்து தப்பு பண்ணலையா, ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் நடத்துகிற ஆசிரியரை இப்படி போய் மிரட்டினா என்னங்கய்யா? ஐயா ஒரு 90,000 1 லட்சம் சம்பளம் வாங்க ஆசிரியர் அந்த பள்ளியில் ஒரு 12,500 ரூபா சம்பளம் வாங்கி எப்படிங்க வேலை பார்க்க முடியும்? 90,000 1 லட்சம் வாங்குகிற சம்பளம் அதே இடத்துல ஐயா நாங்கள் சட்ட துணிமணி போட்டு போனோம் ஐயா. இதே நிலைமை நீடிச்சா கோமணம் கூட போட்டு போக முடியாதுங்க. ரொம்ப வறுமைங்க ஐயா. சத்தியமாக இவன் கடனை ஆகி ஆகி வந்து பார்ட் டைம் டீச்சரு ஒரு 500 1000 2000 பேர் செத்து போயிட்டாங்க, முடியலைங்க. மன உளைச்சல், மன உளைச்சல். இது நம்ம நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு இப்படி செய்யவே கூடாதுங்க.
ஆனால் குறிப்பாக எப்பயுமே வந்து திமுக அரசு வந்து ஆசிரியர்களுக்கும் அப்புறம் வந்து அரசு பணிகளுக்கும் ஆதரவாக இருப்பாங்கன்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம், 2014 முத்தமிழ் அறிஞர் வந்து எங்களுக்கு கொடுத்தாரு, கோரிக்கை கொடுத்தாரு. எங்கள் துரதிருஷ்ட நேரம் அந்த ஆட்சி இல்லை.
இல்லை அவருடைய பையன் தானே இப்போ ஆட்சியில் இருக்கு.
இருக்காருங்க. இருந்தாலும் அவருடைய ஆட்சிக்கு இவருடைய ஆட்சிக்கு ஆசிரியர் பெருமக்கள் கடுமையான அடிங்க.
அரசு ஊழியர்கள்
அதுக்கு மேலே அரசு ஊழியர்கள் கடுமையான அடிங்க. அதுக்கு மேலே எங்கள் அமைச்சர் இருக்கார், படிப்படியாக படிப்படியான்னு சொல்கிறாரு. எந்த படின்னு தெரியலைங்க ஐயா. படிக்க சொல்கிறாரா இல்லை இல்லை பழனி பணி எடைய சொல்கிறாப்புல, திருப்பதி மலையில் ஏறி படியில் ஏற சொல்கிறாப்புலன்னு தெரியலிங்க.
இல்லை 18ஆம் படியா?
ரொம்ப குழப்பங்கய்யா. ஐயா போதுங்கய்யா, எங்களால் ரொம்ப சிரமங்க. எங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் வந்து நிரந்தர படுத்திட்டாராங்க. எங்கள் குடும்பம் எங்கள் சொந்தம் வந்தால் வாழ்வாதாரம் பூரா கண்டிப்பாக இந்த எல்லைக்கு சூழ்நிலைக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், ஆதரவு கொடுப்போம்ன்ற இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறீங்கய்யா.